அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரி அனிசா அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ ஸலாத்துந்நாரிய்யா அப்படிங்கிற ஒரு சலவாத்தை வந்து 4444 தடவை ஓதினால் நினைத்தது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. நம்ம சமுதாயத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு நடைமுறை ஒன்று இருக்கிறது. இந்த ஸலாத்துந்நாரியாங்கிற பேரில் 4444 தடவை ஓதணும், ஓதிட்டா நம்மளுக்கு என்ன வேண்டாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை என்ன செய்யுது இருக்குது. ஆனால் இந்த ஸலாத்துந்நாரியாங்கிற பேரில் ஓதுறாங்கல்ல சலவாத்து, இந்த சலவாத்து அல்லாஹ் சொல்லி கொடுத்த சலவாத்து இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த சலவாத்தும் இல்லை, அல்லது சஹாபாக்கள் ஓதி ரசூலுல்லாஹ் அங்கீகரித்த சலவாத்தும் கிடையாது. இவர்களாக உண்டாக்கி என்ன செய்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் அப்படின்னு வரக்கூடிய அந்த சலவாத்தை இவர்களாக உண்டாக்கி வைத்துக்கொண்டு அந்த சலவாத்துக்கு பேர் மட்டும் கரெக்டாக வச்சிருக்கிறாங்க. அந்த ஸலாத்துந்நாரிய்யா, நரகத்தினுடைய சலவாத்து அப்படின்னு நினைச்சாங்க, பேர் மட்டும் வச்சிருக்கிறாங்க. இது என்ன செய்யணும்னா 4444 தடவை ஓதணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. இப்போ ஒரு தடவை செலவாத்து ஓதி நம்ம அல்லாட்ட கேட்டோம்னா அல்லாஹ் நமக்கு தந்துடுவானா இல்லையா? ஒரு தடவை நம்மளே செஞ்சிருவோமா இல்லையா? ஒரு 10 தடவை சொன்னா கூட நம்ம செஞ்சிருவோமா இல்லையா? ஒரு 100 தடவைன்னு ஒன்றா கூட நம்ம செஞ்சிருவோம். ஆனால் இவங்க செய்யக்கூடாது. இதுக்குண்டு ஆலிம்களை கூப்பிட்டு உலமாக்களை கூப்பிட்டு அவர்களுக்கு என்ன செய்யணும், கூலி கொடுக்கணும், அதை வச்சு நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 4444 தடவை என்ன செய்யணும், இது ஓதணும். ஆனால் நம்ம மக்கள் கூட என்ன செய்வாங்கண்டா, ஆலிம் சாமியால நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கடா, மொச்சக்கொட்டையை எண்ணி வைப்பாங்க. பெரிய கொண்ட கடலாக இருக்கா இல்லையா, அதை 4444 தடவை எண்ணி வைப்பாங்க. எண்ணி வச்சா கூட ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இது வந்து இபாதத் இல்லை, இது ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வழிமுறையை காட்டலை இல்லை. இப்படி 4444 தடவை அந்த செலவாத்தை ஓதுங்க. இந்த செலவாத்தை முதல் ரசூலுல்லாஹ் சொன்ன செலவாத்து இல்லை, இது சொன்ன செலவாத்தா இருந்தால் 4444 தடவை ஓத சொல்லியிருப்பாங்க. ஓதுனா நினைச்சதெல்லாம் நடக்கும்டா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கிடையாது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா 4444 தடவை ஓதணும்னா நாங்கள் தான் வரணும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, மக்கள் நம்பிக்கை இல்லாமல் ஆலிம் சாமியால நம்பிக்கை இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா கொண்ட கடலை மச்ச பேர் எண்ணி வச்சிருப்பாங்க. இவங்க வந்து ஒரு செலவாத்துக்கு ஒரு கொண்ட கடலை எடுத்து போடுவாங்களா அப்படின்னு செய்ய மாட்டாங்க. அல்லாஹும்ம அப்படிங்கிற ஒன்று எடுத்து போட்டுருவாங்க. சல்லி சலாத்தன் காமிலத்தன் சல்லியம் தாமன் அப்படின்னு சொல்லி 7 எடுத்து போட்டுருவாங்க. ஒரு செலவாத்து முடிக்கிறதுக்குள்ள 10 கொண்ட கடலை எடுத்து போட்டுருவாங்க, 10 மொச்ச பயிர் எடுத்து போட்டுருவாங்க. இது இப்படி 10 பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. இந்த 10 பேருக்கு நம்ம என்ன செய்யணும், தெண்டம் கட்டணும். அப்போ இப்படியான ஒரு செலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டாக்கவில்லை. இப்படி இவர்கள் உண்டாக்கி வைத்துக் கொண்டு என்ன செய்கிறாங்க, நினைச்சதெல்லாம் நடக்கும். சரி, நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லி இல்லை, ஆலிம்களாகிய நீங்கள் ஏன் அப்படி இல்லாமல் இருக்கிறீங்க? நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கிற மாதிரியே நீங்கள் இருக்கிறீங்க. யாரெல்லாம் இந்த செலவாத்து நாரியா மற்ற வீட்டுக்கு ஓதி அவர்களுக்கு எல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லி கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் செய்யலாமா இல்லையா? உங்கள் வீட்டில் மற்றவங்களால ஆலிம் சா கூட்டு வந்து ஓதணும், கூலி கொடுக்கணும்னு ஒரு இது இருக்குது. உங்களுக்கு அப்படியா இருக்குது? இல்லை இல்லை. நீங்களா உட்காந்து ஓதலாமா இல்லையா? 4444 ஓதிடலாமா இல்லையா? அது நீங்கள் முறையாக ஓதுவீங்களா இல்லையா? ஏமாத்தாமல் ஓதுவீங்களா இல்லையா? ஒன்று ஒன்றா எடுத்து போடுவீங்களா? ஒவ்வொரு செலவாத்துக்கும் ஒன்று ஒன்றா எடுத்து போடுவீங்களா இல்லையா? மக்களுக்கு போடும்போது 1க்கு 10 எடுத்து போட்டுறீங்க, நீங்கள் உங்களுக்கு போட்டால் ஒன்று ஒன்று போடுவே இல்லை. அப்போ அந்த 4444 ஓதி நீங்கள் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க? நீங்கள் உங்களுக்கு என்ன நல்லா பரக்கத்தை தந்திருக்கிறான்? உங்களுக்கு என்ன நல்லா செல்வத்தை தந்திருக்கிறான்? அப்போ இது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஃப்ராடு. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த செலவாத்தை ஓதினா நரகத்துக்கு செலவாத்து தான். இதில் வரக்கூடிய வாசகங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவு கடந்து புகழ்ற மாதிரி இணை வைக்கக்கூடிய வார்த்தைகள் நிரம்பிய ஒரு செலவாத்தாக அந்த செலவாத்து இருக்கிறது. இது ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த செலவாத்து கிடையாது, அல்லாஹ் சொல்லி கொடுத்த செலவாத்து கிடையாது. அல்லாஹ் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த செலவாத்து என்பது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வஅலா அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். இந்த செலவாத்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இதை கூட ஓதுனோம்னா 10 மடங்கு அருள் செய்யப்படும். மன் சல்ல சலாத்தன் வாஹிதத்தன் ஃபகத் சல்லல்லாஹு அஸ்ரபிஹா. யார் என் மீது ஒரு முறை செலவாத்து சொல்கிறார்களோ அல்லாஹ் அவர்கள் மீது 10 முறை அருள் புரிகிறான். 10 தடவை தான் என்ன செய்யப்படும், அருள் செய்யப்படும். கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லலை, நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லலை, 4444 தடவை ஓதணும்னு சொல்லலை. அப்போ இவர்களாக உண்டாக்கி வருமானத்திற்காக வயிற்று பழப்புக்காக இந்த மாதிரியான காரியத்தை உண்டாக்கி மக்கள் என்ன செய்கிறாங்க, வழி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. பேர் மட்டும் கரெக்டாக வச்சிருக்காங்க, நரக செலவாத்து அப்படின்னு என்ன செய்கிறாங்க, பேர் மட்டும் கரெக்டாக வச்சிருக்கிறாங்க. இந்த செலவாத்துக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.